உலகம் பெரும்பாலும் புரிந்து கொள்ளாதவர்களை பைத்தியம் என்று அழைக்கிறது. ஒரு காலத்தில் ஒரு ராஜாவின் அவையில் மிகவும் புத்திசாலியான அமைச்சர் இருந்தார். இந்த அமைச்சரிடம் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் ஒரு தீர்வு இருந்தது. இதனால் அரசர் அவரை கேட்காமல் எந்த பெரிய முடிவையும் எடுக்க மாட்டார். அரசவையில் இருந்து மற்றவர்கள் அமைச்சரை பார்த்து பொறாமைப்பட்டனர். ஒரு நாள் ராஜா அமைச்சரிடம், நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று கூறினார். ஆனால் உங்கள் மகன் மிகவும் முட்டாளாக இருக்கிறான். அமைச்சருக்கு எந்த அர்த்தமும் புரியவில்லை. அமைச்சருக்கு இது பிடிக்கவில்லை. அரசே, ஏன் இப்படிச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். என் மகன் முட்டாள் என்று நீங்கள் ஏன் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். ராஜா, நான் தினமும் மக்களை காலையில் சந்திக்கச் செல்லும்போது உங்கள் மகன் மகனிடம் ஒவ்வொரு நாளும் தங்கம் அல்லது வெள்ளி எது அதிக மதிப்புமிக்கது என்று கேட்பேன். உங்கள் மகன் வெள்ளி என்று சொல்லுவார். இதைக் கேட்டு அரசவையில் இருந்த அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். அமைச்சர் எதுவும் சொல்லாமல் அதைக் கேட்டு அமைச்சர் வருத்தப்பட்டார். அவர் நேராக வீட்டிற்குச் சென்று தனது மகனிடம் எந்த உலோகம் அதிக மதிப்புமிக்க தங்கம் அல்லது வெள்ளி என்று கேட்டார். அப்பா தங்கம், மகன் விரைவாக பதிலளித்தார். பின்னர் அமைச்சர்தான் மகனிடம் தங்கம் விலை மதிப்பு என்று தெரிந்தும் தவறான பதிலை கூறினாய் என்று கேட்டார். ஏன் ராஜாவுக்கு ஒவ்வொரு நாளும் தவறான பதிலைச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பா தினமும் காலையில் ராஜா சந்தைக்கு வரும்போது சந்திக்கிறார். ஒவ்வொரு நாளும் என்னை அழைத்து இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு தங்க நாணயங்களை என் முன் வைத்து அதிக மதிப்புள்ள ஒன்றை எடு என்று கேட்கிறார். நான் வெள்ளி நாணயத்தை எடுக்கிறேன். ராஜா சிரித்துவிட்டுச் செல்கிறார். அமைச்சர் பின்னர் தனது மகனிடம், ஏன் ஒவ்வொரு நாளும் வெள்ளி நாணயத்தை எடுக்கிறாய் என்று கேட்டார். என்று முழு நீதிமன்றமும் என்னை கேலி செய்தது. மகன் தனது தந்தையை தனது அறைக்கு அழைத்துச் சென்று ஒரு பெட்டியை திறந்தான். பெட்டியில் வெள்ளி நாணயங்கள் நிறைந்திருந்தன. அதில் பல வெள்ளி நாணயங்கள் இருந்தன. அமைச்சர் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் எப்படி கிடைத்தன என்று கேட்டார். மகன் பதிலளித்த, அப்பா, நான் ராஜாவுக்கு சரியான பதிலை சொல்லியிருந்தால் அவர் என்னிடம் இந்த கேள்வியை கேட்பதை நிறுத்துவார். நான் ஒவ்வொரு நாளும் வெள்ளி நாணயம் கிடைத்திருக்காது. நான் வெள்ளி நாணயத்தை எடுத்து வெள்ளி தங்கத்தை விட மதிப்புமிக்கது என்று சொல்லும்போது ராஜா அதை அனுபவிப்பார். அவர் சிரித்துவிட்டு அதிகம் யோசிக்காமல் சென்று விடுகிறார். ராஜா எனக்கு கொடுக்கும் வெள்ளி நாணயங்கள் இவை. ஒரு தங்க நாணயத்திற்காக என் தினசரி வெள்ளி நாணயத்தை இழக்க விரும்பவில்லை.
இதைக் கேட்ட அமைச்சர் தனது மகனைப் பற்றி பெருமைப்பட்டு புரிந்து கொண்டார். மக்கள் தன் மகனை முட்டாள் என்று அழைத்தாலும், இதை ஒரு ஞானியால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. யாராவது தன் மகனை முட்டாள் என்று அழைக்கும் போதெல்லாம், அமைச்சர் சிரித்துக்கொண்டே நண்பர்களை விட்டுச் செல்வார். சிலர் ஒரு சிறிய வேலையைச் செய்து, அதை பெரிய அளவில் காட்டுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். மற்றவர்கள் காட்டிக்கொள்ளாமல் பெரிய காரியங்களை செய்கிறார்கள். நீங்கள் செய்வது சரி என்று உங்களுக்கு தெரிந்தால், மக்கள் உங்களை முட்டாள் அல்லது பைத்தியம் என்று அழைத்தாலும் பரவாயில்லை. உலகம் பெரும்பாலும் புரிந்து கொள்ளாதவர்களை பைத்தியம் என்று அழைக்கிறது. எனவே இந்த கதையை நீங்கள் இன்னும் பலருடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினால், இந்த வீடியோவை லைக் செய்யவும். அடுத்த முறை உங்களை பார்க்கிறேன். இது போன்ற மற்றொரு கதை உடன் உங்களை சந்திக்கிறேன். பொறுமையாக இருங்கள், நன்றியுடன் இருங்கள் மற்றும் வாழ்க்கையில் முன்னேறிச் செல்லுங்கள்.